மனுஷன் ஏழு மாசம் ஏழு வருஷத்துல உள்ள வந்து வீட்டுக்கு சுண்ணாம்பு அடிச்சு கரப்பாம்பூச்சியில அடிச்சு வெளியே போட்டுட்டு உள்ள இருக்கிற ஒட்டடையெல்லாம் கிளீன் பண்ணிட்டு இருக்காரு. அதனாலதான் முதல் முறையா நீங்க எல்லாமே மோடி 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 மோடிங்கிறீங்க. காரணம் என்னன்னா மிகப்பெரிய தலைவர் நமக்காக பண்றாரு. இன்சூரன்ஸ் ஸ்கீம் கொடுக்கிறார் அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு. இந்தியால இருபத்தி மூணாயிரம் ஹாஸ்பிட்டல்ல ஆயிரத்தி ஐநூறு நோய்க்கு சும்மா போய் கார்டை கொடுத்தீங்கன்னா அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வரலாம். யாரு கொடுத்திருக்காங்க? முதன் முதலா கிராமப்புறத்துல நகர்ப்புறத்துல வீடு கட்டி கொடுக்கிறார். ரெண்டு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு வீடு கிடைக்குது மோடி அவர்கள் திட்டத்துல. பட் நம்ம கவர்மெண்ட்டுக்கும் வேற கவர்மெண்ட்டுக்கும் ஒரே ஒரு டிஃபரன்ஸ் பாத்தீங்கன்னா, காங்கிரஸ் கவர்மெண்ட்ல எல்லா திட்டத்தின் பெயர் இந்திரா காந்தி அம்மையார் திட்டம், ராஜீவ் காந்தி அவர்கள் திட்டம் தான் காந்தி பேர்ல திட்டம் வைப்பாங்க. பட் நம்மளுடைய கட்சியில தனி மனிதனை எப்பவுமே நம்ம முன்னாடி வைக்க மாட்டோம். ஏன்னா அது தொண்டர்கள் ஆரம்பிச்ச கட்சி அப்படிங்கறதுனால பிரைம் மினிஸ்டர் திட்டம்னு மட்டும்தான் வருமோ தவிர நரேந்திர மோடி அவர்கள் திட்டம்னு வராது. ஏன்னா நம்மளைய பொறுத்த வரைக்கும் நரேந்திர மோடி அவர்கள் கூட தனி மனிதன் தான் நம்ம கட்சியில அப்படிங்கிற எண்ணத்துல நாங்க போயிட்டு இருக்கோம். அதான் நம்ம தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய குழப்பம். இது மோடி அவர்கள் கொடுக்கிறதா தமிழ்நாடு அரசு கொடுக்கிறதா? ஏன்னா மோடி அவர்கள் கொடுத்த இன்சூரன்ஸ் கார்டை வாங்கி பாத்தீங்கன்னா சீஃப் மினிஸ்டர் நம்மளுடைய நம்மளுடைய சீஃப் மினிஸ்டர் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் கொடுக்கிற திட்டம்னு கார்டுல இருக்கு. பட் உங்களுக்கு தெரியும் இது வந்து மத்திய அமைச்சர் மத்திய அமைச்சரகத்திலிருந்து மோடிஜி அவர்கள் கொடுக்கிற திட்டம். அதே மாதிரி வீடு பாத்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் ஆவாஸ் யோஜனாங்கிற வீடு பாத்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர்ங்கிற பேர் ரொம்ப சின்னதா போட்டிருக்காங்க. நான் ஒரு அஞ்சாறு இடத்துல போய் பார்த்தேன். ஏன் இப்படி போட்டிருக்கீங்கன்னா கான்ட்ராக்டர்ஸ் நம்ம கட்சிக்காரங்க கிடையாது. ஏன்னா நம்ம கட்சிக்காரங்க கையிலிருந்து நூறு ரூபா இருநூறு ரூபா ஐநூறு ரூபா போட்டு இந்த மாதிரி கூட்டம் நடத்துறவங்க. நம்ம கட்சிக்காரங்க கழகங்கள் மாதிரி எனக்கு வந்து கான்ட்ராக்ட் கிடைக்கும், நான் ஓசியில எங்கேயாச்சும் சாப்பிடலாம், அந்த பணத்துல நான் பெரிய கூட்டம் போட்டு பிரியாணி கோட்டுக்கு நான் பணம் கொடுத்து கூட்டத்தை கூட்டுவேன்னு கிடையாது. நீங்க வந்திருக்கிற எல்லாருமே விவசாய பெருமக்கள், உங்களுடைய வேலையை விட்டுட்டு நீங்க இங்க வந்திருக்கீங்க. என்ன நடக்குதுன்னு பார்க்க டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னாங்க, தனி மனிதன் ஒழுக்கத்தில் நடக்கக்கூடிய கட்சி இது. அப்படி இருக்கும்போது கான்ட்ராக்ட் நாம வாங்குறது இல்ல, கான்ட்ராக்ட் எல்லாம் அவங்க ஆளுகளே தான். அவன் சொல்றாங்க நீங்க பிரைம் மினிஸ்டர்ங்கிற பேர் ரொம்ப சின்னதா போடணும் தம்பி, பெருசா போட்டா மக்களுக்கு தெரிஞ்சு போயிடும் மோடி அவர்கள் கட்டுற வீடுன்னு. இதையெல்லாம் எதிர்த்து நீங்க பிரச்சாரம் பண்ணணும், இதெல்லாம் எதிர்த்து நீங்க பிரச்சாரம் பண்ணணும். ஒரு ஒரு தனி மனிதனும் நம்ம கட்சியில் இம்பார்ட்டன்ட் தான். நம்முடைய அமித்ஷா அவர்கள் லாஸ்ட் ரெண்டே நிமிஷங்க, அமித்ஷா அவர்கள் முப்பத்தி ஏழு வருஷத்துக்கு முன்னாடி அவருடைய அரசியல் பயணத்தை குஜராத் ஆரம்பிக்கும் போது ஒரு பூத் ஏஜென்ட் ஆரம்பிச்சார். பூத் நம்பர் முப்பத்தி ஏழு அகமதாபாத் ஒரு ஸ்கூல்ல அவரு தான் பூத். ரீசெண்டா அமித்ஷா கிட்ட கேட்டாங்க, நீங்க இவ்வளவு பெரிய பொறுப்புகள்லாம் நீங்க வகிச்சிருக்கிறீங்க, நீங்க குஜராத்தோட உள்துறை அமைச்சர், நாட்டோட உள்துறை அமைச்சர், Bjp கட்சியோட ரெண்டு முறை தலைவர், உங்களுக்கு எந்த பதவி ரொம்ப சந்தோஷம் கொடுத்துச்சு? அதுக்கு அமித்ஷாஜி சொன்னாரு, நான் பூத் ஏஜென்டா இருந்த பதவி தான் எனக்கு சந்தோஷம் கொடுத்தது.
முப்பத்தி ஏழு வருஷமா முப்பத்தி ஏழு வருஷமா என்னுடைய பூத்துல Bjp தான் லீடிங் அப்படின்னாரு. ஏன்னா நம்ம கட்சியில இருக்கக்கூடிய மனிதர்கள் அப்படித்தான் இருக்கணும். பொறுப்பு சின்னதா இருக்கலாம், பொறுப்பு பெருசா இருக்கலாம், அதை பத்தி கவலைப்படாதீங்க. இன்னைக்கு சின்ன உங்களை போய் பிரைம் மினிஸ்டர் கூட உட்கார வச்சிருவாங்க. ஏன்னா இந்த கட்சியில வந்து கோபாலபுரம் வீட்டுல பிறக்கணும் அப்படின்னு கிடையாது. இந்த கட்சியில் நீங்க பர்த் சர்டிபிகேட் வேணும் அப்படின்னா கோபாலபுரத்துல பிறந்திருந்தீங்கன்னா மட்டும்தான் அங்க பதவி கிடைக்கும். நம்ம கட்சியில கிடையாது. எங்க வேணாலும் பிறக்கலாம். இந்தியன் அப்படிங்கிற ஒரு அடையாளம் உங்களுக்கு இருந்தா போதும். அப்படி இருக்கும்போது பொறுப்பு சின்னதா பெருசான்னு பாக்காதீங்க. அங்க ஆல்ரெடி வந்து நான் நேற்று ஒருத்தர் நண்பர் சொன்னாரு, சார் நாங்க வந்து தலைவர் இருக்காரு சார், தலைவர் பையனுக்கெல்லாம் செட் பண்ணிட்டு இருக்கோம், பேர குழந்தைக்கு ஒரு ரூட் போட்டிருக்கோம், பேர குழந்தைக்கு பையன் பிறக்குமா பொண்ணு பிறக்குமான்னு ஜாதகம் பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறார். என்னையா நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? நெக்ஸ்ட் இருநூறு வருஷத்துக்கு நீங்க ரோடு போட்டு வச்சிட்டீங்களாயா? தமிழ்நாட்டை என்னையா இப்படி போட்டு கூறு போட்டு வித்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சிற்றரசர்கள் மாதிரி மன்னர்கள், திருச்சிக்கு ஒருத்தர், கோயம்புத்தூருக்கு ஒருத்தர், அங்கங்க ஒருத்தர், அவரை மீறி எதுவும் நடக்க முடியாது. அதை உடைக்கணும். நீங்க தயவு செஞ்சு நல்லா ஞாபகம் வச்சு உடைத்து உங்களுக்கு அருகாமையில் உள்ள தலைவர்கள் யார் இந்த மாதிரி இருக்காங்களோ அவங்க உங்ககிட்ட வரணும்.
ஹலோ ஜி,
அவங்க கையில பொறுப்பு கொடுங்க, அவங்களுக்கு ஓட்டு போடுங்க, அவங்கள போய் அரியானையில் உட்கார வைங்க.
சொல்லுங்க ஜி. Annamalai ஜி பேசிட்டு இருக்காரு, லைவ் போயிட்டு இருக்கு.
பெயர் தெரியாதவர்கள், என்னுடைய அப்பா அரசியல் முப்பது வருஷம் இருந்தாரு எனக்கு போடுங்க, அவங்க நீங்க மதிக்கவே மதிக்காதீங்க.
Facebook live பாருங்க, Facebook live.
நம்ம கட்சிக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
மூலனூர்ல Annamalai ஜி பேசிட்டார், லைவ்.
இருக்கிறதா அப்படிங்கிற சந்தேகம் மட்டும்தான் இருக்கு, வேற எந்த சந்தேகமும் எனக்கு கிடையாதுங்க. அந்த அலை எப்படி நம்மளை கொண்டு போய் கோட்டையில உட்கார வைக்கணும்னு நல்லா ஞாபகம் வச்சுக்கங்க. நீங்க நம்பணும். வெஸ்ட் பெங்காலத்துல Bjp வராது, உங்ககிட்ட மூணே மூணு எம்எல்ஏ இருக்குன்னு சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு எலெக்ஷன்ல Bjp தான் வரப்போகுது, உங்களுக்கு டவுட்டே வேண்டாம். திரிபுரால கேட்டாங்க, இருபத்தி அஞ்சு வருஷமா கம்யூனிஸ்ட் ஆண்ட ஒரு நாடு, மாணிக் சர்க்கார் இருபத்தி அஞ்சு வருஷம் சீஃப் மினிஸ்டர், Bjp க்கு கிளையே இல்லப்பா, நீங்க எங்கப்பா வரப்போறேன்? ஒரே எலெக்ஷன்ல நம்ம போய் ஆட்சியில் உட்கார்ந்தோம். அசாம்ல இதே தான் கேட்டாங்க, உங்கள்கிட்ட பதினேழு எம்எல்ஏ இருக்கு, எங்கேயா நீ ஜெயிக்க போறேன்னு. எண்பத்தி நாலு எம்எல்ஏ வாங்கி அசாம்ல உட்கார்ந்துருக்கோம். சோ ஏன்னா தீர்மானிக்கிறவங்க சோனியா காந்தி அவர்களோ திராவிட கட்சிகளோ கோபாலபுரத்துல இருக்கவங்களோ கிடையாது. தீர்மானிக்கிறவங்க நீங்க. உங்களுக்கு தெரியும் யாரை கூட்டிட்டு வரணும், யாரை தூக்கி போடணும். சோ நல்லவங்களை கூட்டிட்டு வாங்க, நல்லவங்க கையில ஆட்சியை கொடுங்க, அதிகாரத்தை கொடுங்க, உங்களுக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். மோடிஜி அவங்க கூட நில்லுங்க. இன்னும் மூணு முறை டெல்லியிலே பாஜகவின் ஆட்சி, யாருக்கு எந்த டவுட் வேண்டாங்க. பதினஞ்சு வருஷம் மினிமம் நாம தான் இருப்போம். உங்களுடைய ஒரே எண்ணம் என்னவா இருக்கணும், பதினஞ்சு வருஷம் அங்க பாஜக இருக்கும்போது சென்னையிலே பாஜக இருந்தா நல்லா இருக்குமே, மத்தியிலே பாஜக, மாநிலத்திலே பாஜக, அவ்வளவுதாங்க, முடிஞ்சு போச்சு. என்ன வேணுமோ கொண்டு வந்துடலாம். ஒரு ஏழை பசி பட்டினியில தூங்க போக கூடாது. அதுதான் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலே நம்மளுடைய தலைவர் சொன்னார், அந்தோதயான்னு சொல்லுவோம் ஹிந்தியில. தமிழ் அர்த்தம் என்னன்னா கடைசி கோடியில் இருக்கும் மனிதன். நம்ம பாஜகவின் இன்னொரு சித்தாந்தம் வந்து கடைசி கோடியில் இருக்கும் மனிதனுக்கு இந்த கட்சி வேலை செய்யலைன்னா அந்த கட்சி வேஸ்ட் அப்படின்னார். நம்ம ஒன்னா ஒன்னு தலைவர், ரெண்டாவது தலைவர் சொன்னார், கடைசி கோடியில் இருக்கும் மனிதனுக்காக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். தயவு செஞ்சு இதெல்லாம் புரிஞ்சுக்குங்க. நம்பிக்கை இருக்கட்டும் பாஜக மேல, தாமரை மேல நம்பிக்கை இருக்கட்டும், கூட நில்லுங்க. நாங்க யாரும் தப்பானவர்கள் கிடையாது, நாங்க எல்லாருமே உங்களுக்காக இங்க வந்திருக்கோம்.
எங்களுடைய எங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ஓபன் பண்ண வாழ்க்கை, எல்லாமே நீங்க பாத்துக்கலாம். எங்கிட்ட பெரிய மில் கிடையாது, பெரிய ஒரு படைபலம் கிடையாது, பணபலம் கிடையாது. எல்லாத்தையும் ரிஸ்க் எடுத்துட்டு வந்து நிக்கிறோம். நம்ம நின்னே ஆக வேண்டிய கட்டாயத்துல நிக்கிறோம். மூலனூர்ல வந்து இவ்வளவு பெரிய வரவேற்பை கொடுத்திருக்கீங்க, உங்க எல்லாத்துக்கும் பெரிய ஒரு நன்றி. நம்மளுடைய விவசாய பெருமக்கள், நம்மளுடைய நண்பர்கள், நம்மளுடைய இளைஞர் படை. இளைஞர் படை பாத்தீங்கன்னா பாஜக மட்டும்தான் இளைஞர்கள் இருக்காங்க, எங்கேயுமே இளைஞர்கள் கிடையாது. எல்லா கட்சியிலையும் வயசானவங்க உட்கார்ந்துருக்காங்க பூத் கமிட்டி மீட்டிங்னு. இந்த இளைஞர் படை வந்து சீருமாக செம்மையுமாக பாஜகவை கொண்டு போய் ஆட்சியில் உட்கார வைப்பான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குதுங்க. எங்க கூட நில்லுங்க. வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி. வளமான பாரதம், செழிப்பான தமிழகம். ரொம்ப நன்றிங்க. Thank you.